இருக்கீங்க, உங்களுக்கு மக்கள் கிட்ட ரொம்ப நல்ல பேர் இருக்குன்னு. ஆனா உங்களோட பேரை நீங்களே படிப்படியா கெடுத்துட்டு இருக்கீங்க. அதோ இப்ப கூட சங்கீதா விஜயோடைய பொண்டாட்டி த்ரிஷாவோட இவர் எங்கேயோ ஊர் சுத்திட்டு இருக்காரு அப்படின்னா ஒரு நடிகனை தாங்கி பிடிக்கணும் அப்படிங்கறதுக்காக ஒரு கள போராளியோடைய இத்தனை வருஷ தியாகத்தை வந்து அவமானப்படுத்துற மாதிரி பேசுறது உங்களுடைய மனநோயை தான் குறிக்குது. முதல்ல எப்படி நீங்க நார்மலைஸ் பண்ணுவீங்க? உங்க வீட்டுல இருக்கிற ஒரு பொண்ணை வந்துட்டு யாராவது கையை பிடிச்சி இழுத்தாலோ இது பண்ணாலோ அப்ப எதுக்கு இந்த சட்டம்? அதெல்லாம் வேணாங்க, அதெல்லாம். ஆசான் வேல்முருகன் அவர்கள் என்ன சொல்லிட்டாரு, என்ன தப்பா சொல்லிட்டா உடனே அவர் வந்து உங்க கூட இணைஞ்சிட்டு அப்படியே பிஜேபிக்கு தாவி அவரை கூட்டிட்டு போயிடலாம்னு நினைச்சீங்க. அந்த மாதிரி எதுவும் நான் ஒரு விஜய் இவரை போய் வாழும் காமராஜன் சொல்றதுக்கு உங்களுக்கு எல்லாம் நாக்கு கூசல. தலைவர் பேசியதுல தப்பில்ல. கோபத்தின் மிகுதியில யாருக்கா இருந்தாலும் எரிச்சல் வரும், ஆத்திரம் வரும், கோபம் வரதான் செய்யும். ஏன் தான் வந்துட்டு ஒரு சுய ஒழுக்கத்தோடையும் கட்டுப்பாடோடையும் இருக்கிறப்போ தன்னுடைய பிள்ளைங்களை ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து தன்னுடைய பிள்ளைங்களை இந்த மாதிரி ஆகுறாங்க. நீங்க மாவட்டத்துல மூணு பேரை செலக்ட் பண்ணி மாவட்டம் ஃபுல்லா உங்க பேரை தெரிய வைக்கிறதுக்காக பண்ணுன ஒரு கேவலமான அரசியல். இன்னைக்கு அவர் சொன்னா கூட அவருடைய காசால படிச்சவங்க சர்டிபிகேட்டை கொண்டு வந்து நீட்ட தயாரா இருக்காங்க. விஜய் அவர்களை எத்தனை பேரை இது வரைக்கும் நீங்க படிக்க வச்சிருக்கீங்க? கூத்தாடின்னு சொன்னதுல என்னங்க தப்பு? வந்து அவர் அந்த கட்சியை விட்டு வெளியே வந்ததே ஈழத்தமிழர்கள் இத்தனை பேர் சாகுறாங்க, இதுக்கான எந்த ஒரு முடிவும் கிடைக்கல, இப்போ வந்துட்டு இந்த மாதிரி என்னோட கட்சியை இது பண்ணிட்டு நான் மக்களுக்காக போய் மக்களோட மக்களா நிக்க தயார் அப்படின்னு சொல்லிட்டு அங்க நின்னுட்டு அவ்வளவு பாடுபட்டவர். அந்த நேரத்துல நம்ம நடிகர் விஜய் என்ன பண்ணாரு, வில்லு படத்தோட ஒரு சில மீடியாவால எல்லா மீடியாவுக்கும் அவமானம் மாதிரி தமிழ் தேசியத்தை அடியோடு அழிக்கிறதுக்கு மெயின் முட்டுக்கட்டையா நின்னுட்டு இருக்காரு வேல்முருகன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தமிழ் தேசிய போராளி தலைவன். அந்த இடத்துல வந்து அண்ணன் கூட இப்படி ஆட்டி நோட்டுட்டு இருக்கிறது வந்து உங்களை முத்தம் கொடுக்குறாங்க. இதையெல்லாம் நீங்க எப்படி பொது வழியில அனுமதிப்பீங்க? இது இது ஒரு தலைமைத்துவத்துக்கு அழகு. என் பேர் அனிதா மாரிமுத்து. தன்னை முன்னிறுத்திக்காம மக்களுக்காக களத்துல நின்னு போராடி பல பேருக்கு தமிழ் தேசியம்னா என்னன்னு சொல்லி கொடுத்து அவங்க எல்லாருக்கும் ஒரு தமிழ் தேசிய ஆசானா இருக்கக்கூடிய ஒருவர், தேசிய கூட்டமைப்பு அத்தனையும் பெருசா உருவாக்கி இத்தனையும் செஞ்ச ஒரு கள போராளி, கொஞ்சமா போராட்டத்தால மட்டுமே தன்னுடைய கட்சியை உருவாக்கி அந்த கட்சியை இந்த நிலைமைக்கு கொண்டுட்டு வந்திருக்கிற ஒரு போராளி தலைவனை ஒரு நடிகரோட எப்படி நீங்க எல்லாம் ஒப்பிட்டு பேசுறீங்க அப்படிங்கறதே எனக்கு முதல்ல புரியல. ஒரு நடிகர் அவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா சினிமால ஆடி பாடி மக்கள் கிட்ட கைத்தட்டு வாங்கியிருக்காரு. அவரும் போராளியும் எப்படி முதல்ல ஒன்னாவாங்க? முதல்ல அரசியல் அப்படின்னா என்ன? சினிமால போய் கை தட்டுறோமே ஒரு ஸ்கிரிப்ட், அது பேரு அரசியல் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? இதையவே புரிஞ்சுக்காத உங்ககிட்ட என்ன பேசணும் அப்படிங்கறதே எனக்கு முதல்ல தெரியல. ஆஸ் யூஷுவல் பத்தி எல்லாம் எந்த ஐடியாவுமே தேவையில்ல, விஜய்க்கு மட்டும் தான் நான் முட்டு கொடுப்பேன் அப்படிங்கிறதுக்காக கமெண்ட்ல வந்து அசிங்க அசிங்கமா பேசுங்க எழுதுங்க, இதுக்காகலாம் நான் எந்த வருத்தமும் பட மாட்டேன். ஏன்னா நான் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறப்போ ஒரு மனநோயாளி என்ன நேர்ல வந்து ஒரு அடி அடிச்சிட்டாலோ இல்ல அசிங்கமா திட்டாலோ நான் திருப்பி எனக்கு மனநோய் இல்ல, அதனால நான் போய் அவர் கூட நேருக்கு நேரா நின்று சண்டை போட முடியாது, நான் அவரோட அறிவு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி வந்துருவேன். இல்லையா ஒரு மனநல காப்பகத்துல என்னால முடிஞ்சா கொண்டு போய் சேர்ப்பேன். அதனால நீங்க இந்த மாதிரி கீழே கமெண்ட் போடுறதுக்காகலாம் நான் எந்த வருத்தமும் பட போறது இல்லை. விஜயை தாங்கி பிடிக்கிற நீங்க, விஜயை நீங்க எந்த அளவுக்கு வந்து உள்வாங்கி விஜய் விஜய்னு பேசுற நீங்க தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற அந்த கட்சியோட அரசியலை என்னைக்காவது உள்வாங்கியிருக்கீங்களா? அந்த கட்சியோட அரசியல் அப்படிங்கிறது என்ன? தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு பேரு. அந்த பேரு டிவி கே அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஆங்கிலத்துல வருது. ஆனா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆரம்பிக்கிற ஒரு கட்சி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலயே தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படின்னு ஒரு கட்சி இருக்கு, அது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. அந்த கட்சி டிவி கே அப்படிங்கிற ஆங்கில எழுத்துல தான் வருது. இதுக்காக ஆல்ரெடி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் அந்த கட்சி மேல இந்த மாதிரி என்னுடைய கட்சியின் பெயரை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு ஆல்ரெடி ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. மினிமம் அந்த ஒரு அறிவு கூட இல்லாம இந்த பாபநாசம் படத்துல சொல்லுவாங்க, உனக்கே தெரியாம உன்னை போய் சாட்சி சொல்ல வச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி அவர் உங்களுக்கே தெரியாம உங்களுடைய இன்ஃபுளுயன்ஸ் எல்லாம் வச்சுட்டு இந்த கட்சியின் பேரை தனக்காக ஏற்படுத்திக்கிறதுக்கு செய்யற ஒரு கேவலமான அரசியலை கொஞ்சம் விஜய் இதோட நிறுத்திக்கிட்டா நல்லா இருக்கும். அண்ணாமலை போய் ஆளுநரை வந்து காலையில சந்திக்கிறாரு, விஜய் போய் மத்தியானம் சந்திக்கிறாரு அப்படிங்கிறப்பவே இவர் யாருக்காக வேலை செய்யறாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. சோ இப்போ கூட வந்துட்டு அப்படி இன்ஃபுளுயன்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வந்து இந்த அளவுக்கு வந்துட்டு ஒருத்தங்க காட்டமா புதுசா கட்சி ஆரம்பிச்சு ஒருத்தங்க ஆரம்பி பண்ண முடியுமா அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. ஆனா அதுக்கு ஆளுங்கட்சி சப்போர்ட் இல்ல வந்துட்டு பெரிய பெரிய இடத்துல இருந்து நான் ஏன் சொல்லணும், ஓகே உங்களுக்கு தெரியாததா, அந்த மாதிரியான சப்போர்ட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னா எப்பவுமே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் இருக்குல்ல, தமிழ் தேசியத்துக்கு எதிரி அப்படிங்கிறது வந்துட்டு ஆரியம் தான் அப்படின்னு. இது ஆரிய தமிழ் தேசிய மோதல் தான். அதுல வந்து விஜய் அப்படிங்கிறவரை இடையில கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் ரஜினிகாந்த் அப்படின்னு ஒருத்தரை முன்னிறுத்த ட்ரை பண்ணாங்க. அதுக்கப்புறம் கமல்ஹாசன் அவரை முன்னிறுத்த ட்ரை பண்ணாங்க. அவரு தெளிவா வெளியே போய் வேற கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ விஜய் வந்திருக்காரு. இன்னியும் நாளைக்கும் நான் இப்ப புது புது நடிகர்கள் வரலாம். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து இந்த சினிமா கவர்ச்சியை வச்சு எப்படி மக்களை வந்து மடைமாற்றலாம் அப்படிங்கிறது தான். இப்போ நீங்களும் மடைமாற்றதான் பட்டுட்டு இருக்கீங்க. தமிழ் தேசியம் அப்படிங்கறத வேல்முருகன் அப்படிங்கிற ஒரு தலைவர் கிட்ட இருந்தா நான் கத்துக்கிட்டேன். சோ என்னுடைய ஆசான் வேல்முருகன் அவர்கள் என்ன சொல்லிட்டாரு, என்ன தப்பா சொல்லிட்டாரு? இப்போ வந்து உங்களை சினிமால பார்த்த கிரேஸ்ல இருக்கிற மாணவ மாணவிகள் உங்ககிட்ட வந்துட்டு உங்களை கொஞ்சறாங்க, உங்களை முத்தம் கொடுக்குறாங்க. இதையெல்லாம் நீங்க எப்படி பொது வழியில அனுமதிப்பீங்க? இது இது ஒரு தலைமைத்துவத்துக்கு அழகா? ஒரு தலைமைத்துவம் அப்படிங்கிறதுக்கும் சினிமால நடிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சினிமா நடிகனா நீங்க அந்த மேடையில நீங்க யாரை கட்டி பிடிச்சாலோ யாரை முத்தம் கொடுத்தாலோ யாரும் எதுவும் கேட்க போறது கிடையாது. நான் ஒரு அரசியல் கட்சி தலைவன், உங்க தமிழர்கள் எல்லாருக்குமான தலைவர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னதான் இப்படி நல்லா பேசிக்கிட்டு இங்க இருக்கிற மக்கள் கிட்ட, இங்க இருக்கிற சின்ன குழந்தைங்க கிட்ட நீங்க இந்த மாதிரி நடந்துக்கிறது ஒரு அரசியல் அநாகரிகமான செயல் அப்படிங்கறத மட்டும் தான் அவர் சொல்றாரு. அதுல என்ன தப்பு? எனக்கு ஒரே ஒரு விஷயம் தெரியல, குட் டச் பேட் டச் அப்படிங்கறத நான் கூட என் குழந்தைக்கு சொல்லி கொடுத்திருக்கேன். ஆனா எந்த இடத்துல வந்து அண்ணன் கூட இப்படி ஆட்டி நோட்டுட்டு இருக்கிறது வந்து குட் டச்லயோ இல்ல வந்துட்டு ஒரு நார்மலைஸான விஷயம் அப்படிங்கறதோ எனக்கு புரியல. இதெல்லாம் வந்துட்டு நார்மல் தாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தப்பான விஷயத்தை எப்படி நார்மலைஸ் பண்ண நினைக்கிறீங்க நீங்க? இது எப்படி நார்மலைஸ் ஆகும்? உங்களுக்கு அவங்க யாரையாவது முன்ன பின்ன தெரியுமா? ஒரு தலைவர் சந்தோஷம், கை கொடுக்கலாம், வாழ்த்தலாம், கால் நுழுகுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம், இதெல்லாம் ஓகே. பட் வந்துட்டு நான் உங்க கூட வந்துட்டு ஹார்ட்டி நோட்டுக்கிறேன், இது ஒரு சபை நாகரிகமா? இந்த சபை நாகரிகம் இல்ல அப்படின்னு சொன்னதுல என்ன தப்பு வந்து எப்படி நார்மலைஸ் பண்றீங்கன்னு நான் சொல்றேன். இதை என்ன பண்றீங்கன்னா எடுத்த உடனே பேட்டி எல்லாத்துலயும் வந்துட்டு இந்த யூடியூப் சில சேனல்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப கேவலமா காசுக்காக எதை வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கிற சேனல்ஸை பத்தி நான் சொல்றேன். போன உடனே நான் ஒரு நான் நான் ஒரு நார்மலான பொதுமக்களா இருக்கேன். என்கிட்ட நேரடியா வந்து வேல்முருகன் ஒருத்தர் விஜய் கட்சி ஒரு குழந்தைங்களுக்கு அவார்டு எல்லாம் கொடுத்தாரு, அதே மாதிரி அந்த குழந்தைங்களை பத்தி எல்லாம் ரொம்ப ஆபாசமா பேசிட்டாரு அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்கன்னா வேல்முருகன்னா யாருன்னு எனக்கு தெரியாது. விஜய வந்து நான் ஒரு பத்து படத்துல பாத்திருக்கேன், அதனால எனக்கு விஜய தெரியும். ஏதோ ஒரு நல்லது செய்யறவரை பார்த்து யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், ஐயோ அவன் மோசம் இவன் மோசம் அவன் இவன் முதல்ல பேசுற அளவுக்கு முதல்ல இவங்க தகுதியானவங்களா? இப்படி எல்லாம் பேசுவோம். ஏன் பேசுவோம்னா நம்ம கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி அப்படி அப்படி கேள்வி கேட்டா பதில முதல்ல நீங்க என்ன கேட்கணும்னா யார் என்ன பண்ணா என்ன நடந்துச்சுன்னு கிளியரா கேட்டுட்டு அதுக்கப்புறமா பொதுமக்கள் பதில் சொல்லணும். அப்படி சொல்ற பொதுமக்கள் கூட பதில் சொல்றவங்க ரொம்ப கம்மி தான். என்ன மாதிரி சொல்லி நாகரிகமா பேசிட்டு கடந்துட்டு போயிடுறாங்க. இந்த நூறு ரூபாய் கொடுத்து ஐநூறு ரூபாய் கொடுத்து அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த காசுக்காக மீடியால வந்துட்டு ஒரு டிஆர்பி ரேட் கேவலமா பண்றீங்க பாத்தீங்களா? அந்த அரசியலை முதல்ல மீடியா நிறுத்திக்கணும். எல்லா மீடியா தோழர்களையும் நான் தப்பு சொல்ல, ஒரு சில மீடியாவால எல்லா மீடியாவுக்கும் அவமானம். மாதிரி கூத்தாடின்னு சொன்னதுல என்னங்க தப்பு? தமிழ்ல கூத்தாடி அப்படின்னா நடிப்பவர்கள் அப்படின்னு அர்த்தம். ப்ரொஃபஷனலா ஒருத்தங்க வந்துட்டு தைக்கிறாங்க அப்படின்னா அவங்கள டெய்லர், தைப்பவர், தையல்காரர் அப்படின்னு சொல்றோம்ல. என்ன பார்த்து என்ன அப்படி சொல்லிட்டான் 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 அப்படின்னு அவர் கோவப்பட முடியுமா? அதான் அவருடைய தமிழ் பேர்.
அதனால நடிகர், ஹீரோ இப்படி எல்லாம் சொல்றோம், அப்படியெல்லாம் சொன்னா மட்டும் ஓகே. ஆனா தமிழ் வார்த்தையை எப்படி ஒரு கெட்ட வார்த்தையா மாத்துற மாதிரி கிரியேட் பண்றீங்க அப்படிங்கிறது புரியல. சோ இந்த மாதிரி இவரை இதெல்லாம் எதுக்கு பண்றாரு? தமிழ் தேசியத்தை அடியோடு அழிக்கிறதுக்கு மெயின் முட்டுக்கட்டையா நின்னுட்டு இருக்காரு வேல்முருகன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய தமிழ் தேசிய போராளி தலைவன் மட்டும்தான். சோ அவரை வந்துட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி அவருடைய பேரை கெடுத்துட்டாலும் அந்த கட்சியுடைய பேரு டிவிகே அப்படிங்கறதையும் நல்லா அறிவோட தான் நீங்களா எடுத்திருப்பீங்க, அதெல்லாம் தெரியாமலாம் எடுத்திருக்க மாட்டீங்க. அந்த கட்சியோட பேரையும் தன்னகப்படுத்திக்கலாம். அதே மாதிரி இப்படி ஒரு போராளி தலைவன் இல்ல அப்படின்னா தமிழ் தேசியத்தையும் அடியோட காலி பண்ணிடலாம் இப்படிங்கிற இந்த கேவலமான ஆரிய மனப்பான்மையை நடிகர்கள் காசுக்காக பண்றதை முதல்ல நிறுத்திடணும். அதுவும் உங்களை நம்பி வந்திருக்கிற உங்களுடைய ஃபேன்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு அவங்களுக்கே தெரியாம நீங்க அவங்களை இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி அவங்களை இந்த மாதிரி எல்லாம் பண்ண வைக்கிறீங்க பாத்தீங்களா, அதை முதல்ல நிறுத்திக்கோங்க நடிகர் விஜய். நீங்க இது வரைக்கும் பெண்கள் முன்னேற்றத்துக்காக என்ன பண்ணிருக்கீங்க? இப்போ கடைசியா ரீசெண்டா ஒரு பதிமூணு வயசு குழந்தைய வந்துட்டு ஒரு எல்லாருக்கும் அந்த நியூஸ் தெரியும். சோ அந்த மினிமம் ஒரு கண்டனமா தெரிவிச்சீங்களா? நீங்க தான் எப்பவுமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதியாச்சு. அரசியல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா என்ன அப்படிங்கறத நீங்க தானே எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. பனையூர் பங்களாலேயே படுத்து தூங்கிட்டு அங்கிருந்து கீழே கீழே கூட வைக்காம அங்கிருந்தே அரசியல் பண்ணுவீங்களே, அட்லீஸ்ட் அதையாவது பண்ணிருக்கலாம்ல. இது வரைக்கும் உலக தமிழர்களுக்காக நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? உங்க கட்சிக்கான கொள்கை என்ன? தமிழக வாழ்வுரிமை கட்சியோட கொள்கை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன், எந்த இடத்துலயும் வந்துட்டு கடன் இல்லாத நல்ல பசுமையான நீர்நிலையங்கள் எந்த இடத்துலயும் மாசுபடாத தமிழர்களுக்கான தமிழ் தேசியமான ஒரு கட்சியா இருக்கணும் அப்படிங்கறது தான் வந்துட்டு இந்த கட்சியுடைய கொள்கை. தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் என்னுடைய ஆசான் வேல்முருகன் அவர்கள் காசே இல்லாம சீட்டு வாங்கி கொடுத்து படிக்கிறதுக்கு ஃபீஸுக்கு கட்சி உதவிக்கு அந்த மாதிரி நிதி அந்த மாதிரி கொடுக்கறது எல்லாம் கட்சிக்கு வேண்டாம், அந்த குழந்தைக்கு ஃபீஸா கட்டு அப்படின்னு சொல்லி எத்தனை பேருக்கு கை காட்டி விட்டு எத்தனை பேர் படிச்சிருக்காங்கன்னு தெரியுமா? தன்னுடைய சொந்த காசை எவ்வளவு செலவு பண்ணி அவர் அவங்களை எத்தனை பேர் படிக்க வச்சிருக்காங்க தெரியுமா? லட்சம் பேருக்கு மேல இன்னைக்கு அவர் சொன்னா கூட அவருடைய காசால படிச்சவங்க சர்டிபிகேட்டை கொண்டு வந்து நீட்ட தயாரா இருக்காங்க. விஜய் அவர்களை எத்தனை பேரை இது வரைக்கும் நீங்க படிக்க வச்சிருக்கீங்க? இப்ப நீங்க கொடுத்த இந்த ஒரே ஒரு அரசியல் விளம்பரத்தை தவிர இருக்க பள்ளி மாணவர்களுக்காக நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? இதை இந்த வருஷம் நடத்துனீங்களே ஒரு மேடையில ஒரு விழால ஆஹ் கொஞ்சம் கொஞ்சம் தங்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது உங்களுடைய அரசியல் வருகைக்காக நீங்க மாவட்டத்துல மூணு பேரை செலக்ட் பண்ணி மாவட்டம் ஃபுல்லா உங்க பேரை தெரிய வைக்கிறதுக்காக பண்ணுன ஒரு கேவலமான அரசியல் விளையாட்டு. ஆப்வியஸ்லி நீங்க வந்துட்டு அரசியல்வாதி அப்படிங்கறத தெளிவா அரசியல் பண்றீங்க. இதே தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் மாணவிகளுக்காக இல்ல மாணவர்களுக்காக பள்ளி குழந்தைகளுக்காக என்னென்னலாம் பண்ணாரு அப்படிங்கிற எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நான் சொல்லட்டுமா? கழிவறை பிரச்சனைகள் எல்லா அரசு பள்ளியிலையும் அவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கு. அதையெல்லாம் அவர் அரசு உறுதிமொழி குழு தலைவர் அவர் தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் அதை எடுத்து பேசி அதை சரி செய்யறதுக்காக போராடிட்டு இருக்காரு. இதோ நாங்க போட்டிருக்கிற இந்த ஒரு காசு அவர் நகையை நாங்க போய் பேங்க்ல வைக்கணும் அப்படின்னா கூட புதுசா ரூல்ஸ் கொண்டுட்டு வந்தாங்க. அந்த ரூல்ஸை எதிர்த்து பரம்பரை நகைக்கு எப்படி ரசீது கொடுக்க முடியும்? பெண்கள் எல்லாம் வந்துட்டு அவங்க வீட்லயோ அவங்களோட அம்மா போட்டுட்டு இருக்கலாம், அவங்க மாமியார் போட்டுட்டு இருக்கலாம், இந்த நகைக்கெல்லாம் எங்கிருந்து ரசீது எடுத்துட்டு வருவாங்க? இல்ல ஒரு மொய் வச்சிருப்பாங்க, அதுக்கெல்லாம் எங்கிருந்து ரசீது எடுத்துட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு முதல் முதல்ல போய் போராட்டம் பண்ணது பெண்களுக்காக அவர் தான். இது அவரை பத்தி பேசிட்டு இருக்கிற பல பெண்களுக்கே பாவம் அதை பத்தி தெரியாது. தென்னாடுல இருந்து அவங்க அவ்வளவு வறுமை, அந்த வறுமையால குழந்தைங்களை இந்த மாச கணக்குல வருஷ கணக்குல சம்பளத்துக்கு இங்க அனுப்பி விட்டுருவாங்க. சென்னை மாதிரி ஏரியாவுக்கு இந்த சுண்டல் விற்கிறதுக்கு, பிச்சை எடுக்கிறதுக்கு, அவங்க வேலை செய்யறதுக்குன்னு சொல்லி கூட்டு வருவாங்க. ஆனா இவங்க இங்க என்ன பண்றாங்கிறது அவங்களுக்கு தெரியாதுல்ல. ஒரு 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 ரொம்ப கணிசமான ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் அந்த மாதிரி ஒரு தொகையை கொடுத்து வருஷ கணக்குல குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து இங்க வேலை வாங்குவாங்க அவங்களுடைய வறுமையின் காரணமாக. இதையெல்லாம் பார்த்து அவரு சும்மா சட்டமன்றத்துக்கு போற வழியில இந்த மாதிரி சில விஷயங்களை பார்த்து அதை போய் சட்டமன்றத்துல பேசி அந்த குழந்தைங்களுக்கும் படிப்பு வேணும் அப்படின்னு கேட்டாரு. அதனால அவரை கூட நாங்க ஆஹ் காமராஜருக்கு அடுத்தது வாழும் காமராஜர் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதை அவர் ஒத்துக்க மாட்டாரா? எதுவுமே செய்யாம சினிமால நாலு பேரோட டூயட் பாடின ஒருத்தர் விஜய், இவரை போய் வாழும் காமராஜர்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எல்லாம் நாக்கு கூசல. என்ன பண்ணாரு காமராஜர்? கடைசியா சாகுறப்ப ரெண்டே ரெண்டு கிழிஞ்சு போன சட்டையும் ஒரு இருநூத்தி சில்லற ரூபாய் பணத்தையும் வச்சுட்டு போனாரு. இவர் இவர்கிட்ட அவ்வளவுதான் இருக்கா? ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு ஒருத்தர் வந்துட்டு உங்களோட கட்சி மேடையிலேயே வேல்முருகன் அப்படின்னு ஒரு போராளி இருக்காரு, அவரை சட்டமன்றத்துல பேசவே விடுறதில்ல, அப்ப அவர் ஒரு தமிழ் தேசியவாதி, அவரை பத்தி எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு கேட்டீங்களே. ஏன்னா உடனே அவர் வந்து உங்க கூட இணைஞ்சிட்டு அப்படியே பிஜேபிக்கு தாவி அவரை கூட்டிட்டு போயிடலாம்னு நினைச்சீங்க. அந்த மாதிரி எதுவும் நடக்கல. உடனே என்ன பண்ணிட்டீங்க, அவருக்கு ஆப்போசிட்டாவே பேச ஆரம்பிச்சிட்டீங்க. நான் ஒரு பெண்ணா சொல்றேன், என்னுடைய ஆசான் வேல்முருகன் அப்படிங்கிற ஒரு அப்பழுக்கற்ற தலைவர் பேசியதுல தப்பில்ல. கோபத்தின் மிகுதியில யாருக்கா இருந்தாலும் எரிச்சல் வரும், ஆத்திரம் வரும், கோபம் வரதான் செய்யும். ஏன் தான் வந்துட்டு ஒரு சுய ஒழுக்கத்தோடையும் கட்டுப்பாடோடையும் இருக்கிறப்போ தன்னுடைய பிள்ளைங்களை ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து தன்னுடைய பிள்ளைங்களை இந்த மாதிரி ஆகுறாங்களே, அதுக்கு வந்து பெற்றவங்க இதை இப்படி எப்படி இவங்க இப்படி நார்மலைஸ் பண்றாங்க அப்படின்னு நினைச்சு அதுக்காக அவர் பேசினாரு. அதை வந்து வாண்டடா திரிச்சு மடைமாற்றி திரிச்சு ஆரிய கும்பல்கள் வந்துட்டு இது பண்றது ரொம்ப காமெடியான விஷயம். அது பாக்குறவங்களுக்கு புரியும். அடுத்தது டிவிகேங்கிற பேரை எந்த காரணத்துக்காகவும் விஜய் கட்சிக்காக எல்லாம் கொடுத்துட முடியாது. அதுக்காக இந்த கேவலமான நாடகத்தெல்லாம் நிறுத்திக்கோங்க. இந்த தாடி பாலாஜி மாதிரியான ஆள்கள்லாம் வந்துட்டு இந்த சினிமால இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் பேர் விஜய்க்காக அப்படியே ஒத்துதுனா ஏதாவது விஜய் வந்து படத்துல சான்ஸ் கொடுப்பாரா அப்படின்னு பார்த்துட்டு இப்ப ஏதோ அரசியலுக்கு வந்தனால ஏதாவது பதவி கொடுப்பாரா அப்படிங்கிறதுக்காக பேசிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் உங்களுடைய அரசியல் எல்லாம் உங்க வரைக்கும் வச்சுக்கோங்க. அது வேல்முருகன் கட்சிக்காரங்க கிட்ட வச்சுக்காது. அடுத்தது விஜய், நீங்க உங்களோட ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க பண்ற நாடகம் அது அதை விட ரொம்ப கேவலமா அப்படியே அப்பட்டமா தெரியுது வேற. என்னன்னா இப்போ கமல் அவர்கள் பேசினாங்க, கன்னடத்துக்கு கூட தாய்மொழி தமிழ் தானே, அதுக்காக அங்க கர்நாடகால பெரிய பிரச்சனை ஏதாச்சும், நீங்க அவருக்காக எந்த குரலும் கொடுக்கல, பரவாயில்ல, அது உங்களுக்கும் அவருக்குமான விடயமா வச்சுக்கலாம். ஏன்னா தமிழர்களுக்கு தமிழர்களுக்காக நீங்க பேச போறது இல்லை அப்படிங்கிறது உங்க நடவடிக்கையிலேயே தெரிஞ்சு போச்சு. நீங்க உங்களுக்கான அரசியல் மட்டும் தான் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமலுக்கு வந்துட்டு இன்னைக்கு ஆதரவா பேசினவர் வேல்முருகன் அவர்கள் தான். சோ கமல் அவர்கள் வந்து பேசுறாரு இந்த மாதிரி தமிழ் தாய்மொழின்னு சொன்னதுல எந்த தப்பும் இல்ல, அதனால நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னா அது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆமோதிச்சாரு. இதுக்கு காரணமா ஜனநாயகன் படத்தோட ப்ரொடியூசர் வந்து கர்நாடகாக்காரர், இந்த தங்லைஃப் படத்தை அங்க ரிலீஸ் பண்ண விடலைன்னா இங்க ஜனநாயகன் படம் ஓடாது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சோ இதற்காக வந்துட்டு கேவலமா உங்களோட கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் வச்சு நீங்க பண்ணிட்டு இருக்கிற அரசியல் ரொம்ப அப்பட்டமா வெளியே தெரியுது. ஆக்சுவலா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க உங்களுக்கு மக்கள் கிட்ட ரொம்ப நல்ல பேர் இருக்குன்னு, ஆனா உங்களோட பேரை நீங்களே படிப்படியா கெடுத்துட்டு இருக்கீங்க. அதோ இப்ப கூட சங்கீதா விஜயோடைய பொண்டாட்டி த்ரிஷாவோட இவர் எங்கேயோ ஊர் சுத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தானப்பா அவங்கள விட்டு வெளியே போய் அவங்க வந்துட்டு லண்டனுக்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆஹ் பெத்த அப்பா அவர் உட்கார்ந்து இன்டர்வியூல சந்திரசேகர் அழுகுறாரு, என் மகன் என்னை இப்படி எல்லாம் துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் பெத்த அப்பாக்கும் உண்மையா இல்லாம கட்டின பொண்டாட்டிக்கும் உண்மையா இல்லாம ஆஹ் ரசிகர்கள் என்ன இன்னைக்கு தானே இப்ப நேர்ல பாக்குறீங்க, இது வரைக்கும் விஜய் ஒரு தினமும் வந்து பத்து பேட்டி கொடுத்துட்டு இருந்தாரா பாத்தீங்களா? கொஞ்ச நாள் ஆனா தானே உங்களுக்கும் தெரியும். அதை விட்டுட்டு சும்மா ஒரு தனி மனிதனை ஒரு நடிகனை தாங்கி பிடிக்கணும் அப்படிங்கறதுக்காக ஒரு கள போராளியோடைய இத்தனை வருஷ தியாகத்தை வந்து அவமானப்படுத்துற மாதிரி பேசுறது உங்களுடைய மனநோயை தான் குறிக்குது. முதல்ல எப்படி நீங்க நார்மலைஸ் பண்ணுவீங்க? உங்க வீட்டுல இருக்கிற ஒரு பொண்ணை வந்துட்டு யாராவது கையை பிடிச்சி இழுத்தாலோ இது பண்ணாலோ அப்ப எதுக்கு இந்த சட்டம், அதெல்லாம் வேணாங்க, அதெல்லாம் சும்மா தான் நினைச்சா பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுற வேண்டியது தானே. எல்லா சட்டத்தையும் இது பண்ணிடலாம். நீங்க சொன்ன மாதிரி பெண்கள் வந்து அவங்களே வந்து அவங்களா பார்த்து பேசிட்டாங்க, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அதே மாதிரி விட்டுறலாமா? இதான் சட்டமா? இது கலாச்சாரமா? எப்படி சொல்ல, ஒரு நடிகனுடைய கட்டவுட்டுக்கு பாலபிஷேகம் பண்றவங்க கிட்ட என்ன பேச முடியும்? எத்தனை குழந்தைங்க பாலுக்கு இல்லாம கஷ்டப்படுது தெரியுமா?
ஒண்ணும் வேண்டாம், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் என்ன பண்ணாருன்னா, அவருடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்றதுக்கு அவருடைய கட்சியின் தலைமையில ஒரே அவருக்கும் அந்த கட்சியின் தலைமைக்கும் பெரிய பிரச்சனை வந்து அவர் அந்த கட்சியை விட்டு வெளியே வந்ததே, ஈழத்தமிழர்கள் இத்தனை பேர் சாகுறாங்க, இதுக்கான எந்த ஒரு முடிவும் கிடைக்கல, இப்போ வந்துட்டு இந்த மாதிரி என்னோட கட்சியை இது பண்ணிட்டு நான் மக்களுக்காக போய் மக்களோட மக்களா நிக்க தயார் அப்படின்னு சொல்லிட்டு அங்க நின்னுட்டு அவ்வளவு பாடுபட்டவர். அந்த நேரத்துல நம்ம நடிகர் விஜய் என்ன பண்ணாரு, வில்லு படத்தோட ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு வில்லு படம் ரிலீஸ்க்காக அங்கங்க இன்டர்வியூ கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம வேற என்ன பண்ணாரு, புதுசா வந்துட்டு அவருடைய ரசிகர் மன்றத்தை ரசிகர் நட்பணி மன்றமா மாத்துறேன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு சீன் போட்டுட்டு உன்னால் முடியும் அப்படின்னு ஒரு போஸ்டர் பண்ணாரு. அப்படி ஒரு போஸ்டர் ரெடி பண்ணி ஒரு கொடி அறிவிச்சாரு. அப்ப கேட்டதுக்கு அரசியலுக்கெல்லாம் வரணும்னு எனக்கு எண்ணமே இல்லைன்னு சொன்னாரு. இதையெல்லாம் நானா சொல்லல, இதோ இப்ப அந்த கிளிப்பிங் எல்லாம் போடுறேன் பாருங்க.
அரசியல் பிரவேசம், அதாவது ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறதோ இல்ல கட்சியை சப்போர்ட் பண்றதோ இப்படி போயிட்டு இருக்கும். ஸோ நீங்க அந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு அரசியலை நோக்கி இப்ப பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஏன்னா நீங்க உங்களோட ரசிகர் மன்றத்துல கொடியெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க, ஒரு சிம்பாலிக்கா அது நீங்க சொல்லியிருக்கீங்களா?
அது இல்லை சார், அந்த எண்ணம் கிடையாது.
ம்
இது வந்து கொடி அறிமுகப்படுத்தினது வந்து என்னோட ரசிகர்களுக்கு ஒரு ஒரு அடையாளம், அவ்வளவுதான்.
ம்.
இது ரசிகர் மன்றத்துக்காக ஒரு கொடி, இது வேற எந்த எண்ணமும் கிடையாது. அதான்.
அப்புறம் ஆபாசம் அப்படிங்கிறது எது? ஒருத்தங்க செய்யறதுல ஆபாசம் இருக்கா? ஏன்டா அப்படி ஆபாசமா நடந்துக்கிற அப்படின்னு கேட்கறது ஆபாசமா? ஏன் அப்படி நடந்துக்கிறேன்னு கேட்கறது ஆபாசம் அப்படின்னா, தமிழக வெற்றி கழக அருமை தலைவர் விஜய் அவர் பேசியிருக்கிற இன்டர்வியூவை கொஞ்சம் போய் பாருங்க.
நடிச்ச படம் எது?
ஆஹ் படம்னு சொல்ல போனா ரசிகன்ல அதுல ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீன் இருக்கு. அதாவது ஆஹ், பொண்ணுன்னு நினைச்சு மாமியாருக்கு வந்து பாத்ரூம்ல சோப் போட்டு அது ரொம்ப அனுபவிச்சு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன்.
இதை நான் பேசணும்னே அப்படியே எல்லாருக்கும் புரிஞ்சிடும் அப்படின்லாம் நினைக்கிற அளவுக்கு நான் முட்டாள் இல்ல. அட்லீஸ்ட் ஒருத்தங்க ரெண்டு பேருக்காவது புரிஞ்சுது, போய் என்ன நடந்தது அப்படிங்கறத ஆய்வு பண்ணீங்க அப்படின்னா மகிழ்ச்சி. இல்லைனாலும் எங்களுக்கு எந்த லாஸும் கிடையாது. உங்க வாழ்க்கைய, உங்க சுயத்தை, உங்களோட வாழ்வாதாரத்தை நீங்க தான் இழந்துக்கிறீங்க. அது ஒரு நாள் புரிய வரும். புரிய வரப்போ நீங்களும் எங்க கூடவே வருவீங்க.